Erode மாவட்டத்தில் 14 நாட்களுக்கும் மேலாக 105 டிகிரி வெயில் வாட்டி வதைத்து வருவதால் பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் இளங்கோவன் அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்தின் வெயிலின் தாக்கமானது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. சுமார் 15க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் சுமார் 105 டிகிரிக்கு மேல் வெயிலானது கடந்த 15 நாட்களாக எடுத்து வருகிறது. குறிப்பாக ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரை இந்தியாவில் மூணாவது இடமாக 150 டிகிரி கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி. இந்த நிலையில் தொடர்ந்து 15 நாட்களுக்கு மேலாக 105 டிகிரி வெயில் பொதுமக்களை வாட்டி வைத்து வருகிறது. குறிப்பாக இளம் பெண்கள், கர்ப்பிணிகள், குழந்தைகள் உள்ளிட்டோர் கடும் அவதிக்குள்ளாக வேண்டியனர். பகல் நேரங்களில் தலையை வெளியே காட்ட முடியாமல் கடும் வெயில் அடித்து வருவதால் பொதுமக்கள் கடும் அவதியுற்று வருகின்றனர். குறிப்பாக பகல் நேரங்களில் சாலையோரம் உள்ள கரும்புச்சாறு கடை, இளநீர் கடை உள்ளிட்ட கடைகளுக்கு சென்று மக்கள் தேடி சென்று தாகம் தீர்த்து வருகின்றனர். மேலும் பகல் நேரங்களில் அதிக அளவு வெயில் அடிப்பதால் சாலையோரத்தில் செல்லும் பொதுமக்கள் கடும் அவதியுற்று வந்த நிலையில் பெண்கள் தலைக்கு துப்பட்டா அணிந்து கொண்டும் இருசக்கர வாகனத்தில் செல்வோர் தலைக்கவசம் அணிந்து செல்கின்ற காலநிலை தான் காணப்படுகிறது. குறிப்பாக தேசிய நெடுஞ்சாலையில் அதிக அளவு வாகனங்கள் செல்வதால் வெப்பநிலையானது தொடர்ந்து அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் அந்த பகுதியில் செல்லும் வாகன ஓட்டிகள் அந்த அருகே சென்று மரங்களில் ஓய்வெடுத்துக்கின்ற சூழ்நிலை தற்போது காண முடிகிறது. தொடர்ந்து ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரை 105 டிகிரி மேல் வெயில் தொடர்ந்து அடித்து வருவதால் பொதுமக்கள் வெளியே வர முடியாத சூழ்நிலை தொடர்ந்து நிலவி வருகிறது. குறிப்பாக பகல் நேரங்களில் காலை 11 மணி முதல் 4 மணி வரை குறைந்தளவு மக்கள் நடமாட்டமே இங்கு காணப்படுகிறது.